நம் வாழ்க்கையில் இல்லாததை தேடி அலைவதை விட இருப்பதை வைத்து ஆனந்தமாய் வாழ்வதே ஒரு நல்ல வாய்ப்பு நம் வாழ்க்கைக்கு. எதெல்லாம் இல்லை என்றால் அதில் பல அடங்கும். உதாரணமாக இருள், இருட்டு, அது எங்கே இருக்கிறது? பலரது மனதில் இருக்கிறது. அறியாமை என்ற இருள் இருக்கிறது. வெளிச்சம் வந்துவிட்டால் அந்த இருள் மறைந்துவிடும். அப்பொழுது வெளிச்சம் இல்லாத இடம் எங்கே இருக்கிறது? உலகத்தில் எங்கே இருக்கிறது? எல்லா இடத்திலுமே வெளிச்சம் பரவி இருக்கிறது. த சன் ரேஸ் என்று சொல்வோமே, அந்த ஒளி கதிர்கள் உலகெங்கிலும் பரவி இருக்கிறது. இந்த பூமியில் மட்டுமல்ல, பூமிக்கு அப்பாலும். நாம் நிலவை பார்த்தால் அங்கே வெள்ளையாக தெரியும். அது ஒரு பிரதிபலிப்பு. எனவே இருள் என்பது இல்லை. சூரியன் என்பது உண்மை, நிஜம். அன்றாடம் பார்க்கிறோம், கண்ணால் பார்க்கிறோம், அதனுடைய வெப்பத்தை நாம் உணர்கிறோம். எனவே பயம் எங்கே இருக்கிறது? அது இருள் போன்றது, இல்லவே இல்லை. அதுவும் மனதில்தான், சிலரது மனதில் ஒளிந்து இருக்கிறது. அதை நீக்கிவிட்டால் பயம் மறைந்துவிடும். எனவே நண்பர்களே, இல்லாததை தேடி அலையாதீர்கள். இந்த அமைதியும் சாந்தமும் உங்களிடத்தில் இருக்கிறது. நீங்கள் அன்பு காட்டக்கூடிய அருள் உங்களிடத்தில் இருக்கிறது. பாசம் வெளியே இல்லை, உங்களிடத்தில் இருக்கிறது. அந்த இறையாண்மை உங்களிடத்தில் இருக்கிறது. எனவே இல்லாததை தேடி நீங்கள் அலைய வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் தேடினாலும் அது உங்களுக்கு கிடைக்காது. எனவே இருப்பதைக் கொண்டு சிறப்புடன் வாழ கற்றுக்கொண்டால் அந்த இல்லாததை பற்றி ஆராய்வதை விட நாம் இருப்பதை தெரிந்து கொண்டு அதை அனுபவிக்க கற்றுக்கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கைக்கு ஒரு நல்ல இந்த வாழ்க்கைக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும், குடும்பத்தார் அனைவருக்கும், உலக மக்கள் நண்பர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள்.